மக்களே, இந்த விஜய் சேதுபதிட்ட ரோஸ்ட் வாங்குறாங்களே, ரோஸ்ட்டு, அதை பற்றி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆ? யார் வாங்கினா நேற்று ரோஸ்ட்டு? ஒரே ஒரு வார்த்தை வந்து பேசுனதுக்காக அரோரா வந்து என்ன இந்த இதை விட்டு போகிறேங்க, நான் வெளியே போகணும் அப்படின்னு புலம்புறாங்க. அவங்க பண்ண தவறுகளை சுட்டி காட்டினனால வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி அழுகுறாங்க. அது விஜே பார்வதி என்னெல்லாம் சொல்லி அழுகுறாங்க தெரியுமா? ஓ கனியக்காக்கெல்லாம் கிளாப்ஸ் வருதுப்பா, என்ன பாரோ அந்த ஒரு ஐம்பது பேர் வந்திருப்பாங்க பாரோ, அதுக்கு போய் நீ என்ன பாரோ இப்படி பண்ணுற, நல்லா இருக்கு டேஸ்ட் சாப்பிடு பாரோ அப்படின்னு ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது அந்த கண்டென்ட் கடைசியாக நேற்று பார்த்தோம். அடுத்து யாருன்னா கமருதீன். கமருதீனை வச்சு நேற்று வந்து செம வச்சு செஞ்சு விட்டாரு. அதுக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி வருது அப்படின்றது தெரியல. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒருத்தங்க வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின். என்னன்னு போட்டிருக்காங்க, எத்தனை வாரண்டா சாமி, அதாவது ஒவ்வொரு வாரம் விஜய் சேதுபதிட்ட வந்து நின்று இவங்க வந்து இப்படி விஜய் சேதுபதி அவங்கள திட்டினதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு அதை போட்டு வந்து ஜாக்லின் வந்து போட்டு வச்சிருக்காங்க, எத்தனை வாரம்டா சாமி அப்படின்னு சொல்லி. இது பெருமையா இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன், என்னமோ வார வாரம் கூப்பிட்டு வச்சு உங்களை வந்து தேவையில்லாமல் திட்டின மாதிரி தான் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. பட் ஆனால் நீங்கள் பண்ண வேலைகள் அப்படி. ஆனால் எத்தனை வாரண்டா சாமி, அது கீழே வேற ஒன்று போட்டிருக்கலாம், என்ன சொல்லியும் நான் திருந்தலை பார்த்தீங்களா அப்படின்னு போட்டிருக்கலாம். என்ன பண்ணுறது, it is all in a game. எல்லா சீசன்லேயும் இதே மாதிரி ஒரு ஆள் வருவாங்க. விஜே பார்வதியோட அடுத்த கட்ட மூவ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறக்கு உங்களோட நான் ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன இருக்கும் சொல்லுங்க, என்ன பேசிடுவாங்க, எப்படி போகும் கண்டென்ட்? எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதியை பாசிட்டிவ் ஆக்குறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா முதல் வாரமே வந்து நெகட்டிவ் ஆயிருக்கு அப்படின்னா அதை கரெக்டாக அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா, கரெக்டாக அவங்க எதிர்பார்க்குற கண்டென்ட் கொடுத்தாங்க அப்படின்னா சேனல் வந்து பாசிட்டிவ் ஆக்கிடும். அதில் எந்த விதமான டவுட்டும் வேண்டாம் யாருக்கும். ஓகே, ஒன்று. ரெண்டாவது விஷயம், பிஆர் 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 அப்படின்னு ஒரு மூணு நாளாக வந்து நம்மளை சுற்றி வந்து பேசிட்டே இருக்காங்க. இவங்க பிஆர் வச்சு போயிருக்காங்க, யார் ஆதிரை வந்து பிஆர் வச்சு தான் ஓட்டு வாங்குறாங்க, அன்அஃபிஷியல் ஓட்டிங்களா ஆதிரைக்கு பிஆர் மூலமாக தான் ஓட்டு வருது, அப்படி இப்படி ஆச்சா ஊச்சா. நான் போன மா போன வருஷம் கேட்ட கேள்வி அதே கேள்வி தான் திருப்பி இந்த வருஷம் கேட்குறேன். இங்கே இருக்க ஆட்கள், உள்ளே போயிருக்க ஆட்களை யார் பிஆர் வைக்காம வந்திருக்கா? இப்போ மலையாளம் பிக் பாஸ்ல ஒரு விஷயம் நடக்குது, பிஆர் பற்றி ஒரு விஷயம் நடக்குது. அனீஷ் அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட் வந்து பிஆர்னா என்னன்னே தெரியாது எனக்கு அப்படின்றத சொல்லி அது ஒரு கண்டென்ட்டாக மாற்றிருக்காரு. அதை மோகன்லால் வந்து ரொம்ப கோவமா ரொம்ப கோவமா வந்து, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரெண்டு நாள் வர்றதுக்கு ரெண்டோ மூணு நாள் முன்னாடி தான் என்கிட்ட சொன்னாங்க, நான் எப்படி பிஆர்லாம் வச்சுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை ஓப்பனாக வந்து மோகன்லால் வந்து எப்படி கேட்டிருக்காரு அப்படின்னா, நேற்று வந்து உங்களுக்கு பிஆர்னா என்னன்னே தெரியாது, இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் பார்த்ததே இல்லை, இங்கே இருக்கவங்களாம் பிஆர் வைக்காமே வர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அக்செப்டன்ஸ் அங்கே கிரியேட் ஆயிடுச்சு. இங்கேயும் போன ரெண்டு வருடங்களா வந்து அது அக்செப்டன்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் பிஆர் உண்டு. இந்த பிஆர் வந்து எதுக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்வான்டாக நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி போஸ்ட் போஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், இப்போ ஒருத்தன் ஜெயிச்சிருவான்னு வச்சுக்கோங்களேன், இவனை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா அன்வான்டாக நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி இவன் அப்படி பண்ணியிருக்கான் இப்படி பண்ணியிருக்கான்னு கிரியேட் பண்ணி விடுறதுக்கு ஆள் இருக்கு. அப்போ அதை பேலன்ஸ் பண்ணும் அப்படின்ற காரணத்தால் வந்து அவங்க பிஆர் வச்சுக்கிறாங்க எல்லாரும். பட் அது மட்டும் காரணம் இல்லை, காசு இருக்கவங்க வந்து அதை பண்ணுவாங்க, காசு இல்லாதவங்க வந்து அதை பண்ண முடியாது. பட் எல்லாருக்கும் உள்ளே போயிருக்க எல்லாத்துக்குமே பிஆர் தனித்தனியாக அவங்க பண்ணுறது இல்லை, அதுக்கு தனித்தனி கம்பெனிஸ் இருக்குது. நிறைய கம்பெனி ட்ரெண்ட் கிளவுட் மாதிரி இருக்க கம்பெனிஸ் எல்லாம் இப்போ யூடியூப் வீடியோஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் இது பண்ணுறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் அது மாதிரி நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்குது நிறையா. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரொமோஷன் கம்பெனிஸ், வீடியோ கம்பெனிஸே வந்து இந்த மாதிரி பிஆர் வேலைகள் நிறைய பார்க்குறாங்க. ஸோ அது வந்து பொதுவாயிருச்சு, எல்லாத்துக்கிட்டையும் பிஆர் இருக்குது, எல்லாரும் பிஆர் வேலைகள் பார்க்குறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறவங்க மட்டும் கிடையாது, வெளியே இருக்கவங்களும் பிஆர் வேலை பார்க்குறாங்க, பிஆர் வச்சுக்கிறாங்க. ஓகே, ஸோ அது மூலமாக ஓட்டுகள் ஜென்ரேட் பண்ண முடியுமானா அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் அதெல்லாம் வந்து ஓட்டுகள் அதை மாற்ற முடியும். போக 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 அப்படி இருக்க முடியாது அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. ஜாக்லின் டேலண்டட் தான் இல்லை, இவ்வளவு மாதம் ஆனதுக்கப்புறமும் டேலண்ட் அந்த கேட்டகரியில் வர்றவங்க எல்லாருமே பயங்கர டேலண்டட் தான் இல்லை. எந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க அவங்கள. Very well done Jacqueline. இன்னும் போடுங்க, நாலஞ்சு போஸ்ட் போடுங்க, போட்டு நல்லா கதறுங்க.